அன்புள்ள மிகவும் பிரியமான நண்பர்களே, வணக்கம். இந்த வீடியோவின் நடுப்பகுதியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்லாம் சொல்லியிருக்கேன். அவசரமாக வேலை இருக்கிறவங்க நடுப்பகுதிக்கு போயிடுங்க. மற்ற அனைவரும் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். ஒரே ஒரு லைக் ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஹலோ சிஸ்டர், நீங்கள் சொல்கிறது ஒன்றுமே புரியல சிஸ்டர். அதாவது என் சிவன் அருள் என்ன எனக்கு கிடைக்கலன்னு சொல்கிறீங்களே, கிடைச்சிட்டு தான் நினச்சிக்கங்களேன். நீங்கள் கிடைச்சிக்கிட்டு தான் நினச்சிருங்க. இப்போ எல்லாமே இப்போ உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு. ஆனால் ஏதோ ஒன்று கிடைக்காதனால ஏதோ ஒன்று கிடைக்காததுனால எனக்கு என்ன சிவன் அருள் செய்யலைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆக மொத்தம் சிவன் அருள் இருக்கிறதுனால இவ்வளோ பெரிய ஞானத்தை கேட்குறீங்க, புரியுதா? இவ்வளோ விஷயங்களை கேட்குறீங்க, தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் இருக்கீங்க, தொடர்ந்து உயிரோடு இருக்கீங்க, தொடர்ந்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. போராடி இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஹெல்ப் எப்படியோ கிடைக்குது. இப்போ என்கிட்ட இருந்து ஒரு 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 ஐடியா கிடைச்சாலும் சரி, இல்லை ஒரு பங்கஜம் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுறாங்க, அப்புறம் மாலதி மாலதி சிஸ்டர் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுறாங்க. இதெல்லாம் என்ன நினைக்கிறீங்க? சிவன் உங்களை அப்படியே இவ்வளோ ஒரு பிரச்சனைக்கு இடையிலையும் உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்காரு, அதானே அர்த்தம். அப்படிதான் நானும் அதே மாதிரி தான். நானும் எப்படி செய்கிறேன், எப்படி பேசுகிறேன், எப்படி இப்போ இப்படிலாம் இருந்து எப்படி இப்படி வந்து போயிட்டு இருக்கேன், தொடர்ந்து போயிட்டு இருக்கேன், அவரால் தான் போயிட்டு இருக்கேன். ஆக மொத்தம் நான் நினைக்கிறது வந்து சில விஷயங்கள் நடக்குது, சில விஷயங்கள் தானாகவே என்னென்னமோ நடந்துகிட்டே இருக்குது. அதை நான் நினச்சிக்கிறேன், சரி நமக்கு நமக்கு வந்து அவர் செய்யறாருன்னு நினச்சிக்கிறேன். சில விஷயம் நான் ஆசைப்படுற ஒரு விஷயம் நடக்காமல் கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருக்குது. சரி ரைட்டு, நம்ம ஆசைப்படுற நடக்க மாட்டேங்குது, ஆனால் வேறு என்னென்னமோ நடந்துக்கிட்டே இருக்குது பயங்கரமாக. ரைட்டு, அவர் விருப்ப மாட்டேக்கு நமக்கு இப்படிலாம் செய்யறாருன்னு நினச்சிக்கிறேன். நம்ம நினச்சி பார்க்காத அற்புதங்கள் மிராக்கிள்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் நம்ம ஆசைப்படுற ஒரு விஷயம் நடக்கவே மாட்டேங்குது. சரி ரைட்டு, ஓகே, அது நடக்கல, ரைட்டு, என்ன பண்ண முடியும், அதனால பரவாயில்ல அப்படின்ட்டு அதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அது கொஞ்சம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கேன். மீதியெல்லாம் நம்ம நினச்சி பார்க்காத அற்புதங்கள்லாம் நடந்துக்கிட்டு வருது. சரி, அது அவர் விரும்புகிறார், நம்மளை இப்படிலாம் செய்யணும்னு நினைக்கிறார். சரி ரைட்டு, அவர் ஆசை, அவர் உடனே உடனே நடக்குது, திடீர் திடீர்னு அவர் ஆசைப்படுறாரு, நடந்துருது உடனே. ஆனால் நம்ம ஆசைப்படுறது கொஞ்சம் டிலே ஆகிட்டு லேட் ஆகுது, வேற ஒன்றும் இல்லை, நடக்கும். அவ்வளோதான் சிஸ்டர். நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணணும், திருப்பி திருப்பி அதை நினைக்கணும். மற்றபடி உங்களுடைய நடக்கலை, போகல, வரல இதெல்லாம் நினைக்காதீங்க, விட்டுருங்க. இப்போ கூட பேசிக்கிட்டு இருந்தேன். அதாவது வந்து திருப்தியா இருங்கன்னு அதான் அர்த்தம். எல்லாமே இருக்கு, எனக்கு எதுவுமே தேவையில்லை, எனக்கு வந்து சிவனுடைய அருள் ஃபுல்லா இருக்குன்னு நீங்க நினைக்கணும். என்ன நினைக்கணும்? சிவனுடைய அருள் நூத்து நூறு எனக்கு இருக்கு அப்படி நீங்க நினைக்கணும். அந்த மைண்ட் செட்டுக்கு வாங்க. அவர் எனக்கு வந்து அருள் இல்லை, அவர் எனக்கு வந்து என்ன உதவி செய்யல, செய்யாமே இருக்கிறாரு அப்படியே நினைக்கிறீங்களே, இது நியாயமா? இது எனக்கு ஒன்றும் புரியல, நீங்க சொல்றது ஏன் அப்படி சொல்றீங்கன்னு தெரியல. அப்படி நினைக்காதீங்க, அதை விட்டுருங்க. அவர் எல்லாமே நல்லதுன்னு நினைச்சிட்டு எல்லாமே நன்மை நடக்காம இருக்குதா, அது நன்மைக்கு ரொம்ப நல்லதுன்னு நினைச்சிட்டு அவருடைய அருள் பூரணமா எனக்கு இருக்குன்ட்டு சந்தோஷமா இருங்க, திருப்தியா இருங்க, அவ்வளவுதான். இதை செய்யுங்க. ஆக மொத்தம் அதை அவர் ஆசான்ஜி சொல்றாரு, நீங்க உயிரோட இருக்கிறீங்கன்னா அப்ப நீங்க சிவம்ங்கிறாரு. அது உங்களுக்கு புரியலையா? அவர் என்ன சொல்றாரு உங்களுக்கு புரியலையா? நீங்க உயிரோட இருக்கீங்கல்ல இப்போ, நீ சிவம் அப்படிங்கிறாரு. அப்ப நீங்க என்ன நினைக்கணும்? நம்ம சிவம் அப்படியே நிக்கணும், அப்படியே உங்க கவனத்தை நிறுத்துங்க, அவ்வளவுதான். நம்ம சிவம், ஞானம், அதான் ஞானம், அதான் தியானம், எல்லாமே அதுதான் நம்ம சிவம். அப்படியே இருங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எதுக்கு அது இதையும் சிந்தனை பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாமே க்ளோஸ் பண்ணுங்க. எல்லா சிந்தனைகள், நிறைவேறாத ஆசைகள், எனக்கு சிவன் என்ன அருள் புரியல, சிவன் என்ன ஏத்துக்கல, அது இது எல்லாமே கம்ப்ளீட்டா விட்டுருங்க. எந்த வார்த்தையுமே இல்லை, எல்லாம் எடுத்துருங்க. நம்ம சிவம். அவங்க கவனத்தை அப்படியே அது மேல வச்சிருங்க, அப்படியே சும்மா இருங்க, அவ்வளவுதான். நம்ம சிவம் அப்படியே இருங்க. இதான் ஞானம், இதான் நூத்துக்கு நூறு ஞானம். அப்படியே தியானம், இதான் ஞானம், இதான் தியானம். அப்படியே புல் ஸ்டாப், தீர்ந்து போச்சு. இதான் முக்தி, அவ்வளவுதாங்க. இதான் முக்தி. இந்த புல் ஸ்டாப், முற்று பெற்ற நிலை, முழுமை. நம்ம சிவமா இருக்கிறோம், அப்படியே சும்மா இருங்க, அவ்வளவுதான். இதான் முக்தி, முழுமை. முழுமைனாலும் முக்தினாலும் ஒண்ணுதான். இதான் முக்தி, இதான் ஜீவன் முக்தி. இப்போ உயிரோடு இருக்கீங்களா, ரொம்ப சந்தோஷப்படுங்க. அதான் சொல்லியிருக்கேன், ஒண்ணுமே கிடைக்கலையானாலும் சந்தோஷப்படுவேன். எனக்கு எதுவுமே கிடைக்காட்டி சரி, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி அடைவேன். ஓகே, அதாவது இப்போ இப்போ ஒரு சிஸ்டர்கிட்ட பேசிட்டு இருந்தேன் இல்லையா, அவங்க வந்து இப்போ உங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்காங்க சிஸ்டர், உங்களுக்கு ஆப்போசிட்டா அவங்க இருக்காங்க. அவங்க சொன்ன மறுநாளே எனக்கு ஃபோன் பண்ணி நான் அருமையா இருக்கு, சூப்பரா இருக்குன்ட்டு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை கூட நான் உங்களை அனுப்பிச்சு விட்றேன் பாருங்க. நான் அந்த கிரியா கிரியா யோகா பயிற்சின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டேன். அதை ஒரு நாள் பண்ணிட்டு மறுநாளே எனக்கு ஃபோன் பண்ணி சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு அப்படின்னு பேசுனாங்க. அதை வேணா கூட அனுப்பிச்சு விட்றேன். ஒரு அஞ்சு நிமிஷம் தான், அஞ்சு நிமிஷம் பேசுனாங்க. அதை கூட வேணாலும் அனுப்பிச்சு விட்றேன். அப்போ மறுநாளே செஞ்சுட்டு எனக்கு சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னாங்க. அதுதான் இப்போ சொல்லியிருக்காங்க, சூப்பரா இருக்கு, ரொம்ப நேரம் பண்ண நல்லா இருக்கு, ஒளிவே ஒளிவே நான் பார்க்க முடியுது நல்லா. அதான் சொன்னேன், நீங்க தொடர்ந்து கரெக்டா பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பா எல்லாமே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. அது இன்னொன்னு கூட சொன்னாங்க, இன்னொன்னு, அதாவது ஒரு செகண்டு ஒரே ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட்ல உடனே எனக்கு அவரோட இணைஞ்சிடுறேன், சிவனோட நான் இணைஞ்சிடுறேன், என்னால் முடியுது, அவரோட அப்படியே இதாயிடுறேன், எனக்கு ரொம்ப நேரம்லாம் முயற்சி பண்ணல, டக்குன்னு உடனே அவரோட இணைஞ்சிடுறேன், டக்குன்னு செட் ஆயிடுறேன், அப்படியே ஒரு தியானத்துல அவரோட இணைஞ்சிடுறேன், அவராக மாறிடுறேன், சிவமாயிடுறேன், அந்த நிலைக்கு தியான நிலைக்கு போயிடுறேன் அப்படிங்கிறாங்க. அது அது என்ன சொல்றது, நீங்க வந்து வரமாட்டேங்குதுன்னு சொல்றீங்க, தியானமே எனக்கு வரமாட்டேங்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருக்கீங்க. ஆனா அவங்க உடனே வருதுன்னு சொல்றாங்க. இப்போ இந்த அனுபவம்லாம் எனக்கு இருக்கு. நான்லாம் ஒரு காலத்துல வந்து ஒரு செகண்ட்ல டக்குன்னு உடனே அப்படியே அப்படி செட் ஆயிடுவேன், அப்படியே ஒரு செகண்ட் தான் அப்படியே அதோட எல்லாம் எனக்கு இந்த அனுபவம்லாம் இருக்கு. ஒரு செகண்ட்ல அந்த இதுல நான் செட் ஆகக்கூடிய அனுபவம்லாம் இருக்கு. அப்படி அனுபவம் ஆகி ஆகி பழகி போச்சு. பழகுனதுனால எனக்கு அது எல்லாமே சாதாரணமாக ஈஸியா, ரொம்ப டேக் it easy, ரொம்ப ரொம்ப டெட் ஈஸி, ரொம்ப ஈஸியா தெரியுது எல்லாமே. ஆனா உங்களுக்கு அந்த பழக்கம் அனுபவம் இல்லாதனால உங்களுக்கு கடினமா தெரியுது, வேற ஒன்றும் இல்லை சிஸ்டர். அதனால நீங்க அந்த மைண்ட் செட்லாம் விட்டுருங்க. நீங்க சிவம், அதை மட்டும் எப்ப அதான் ஞானம், நீங்க சிவமா இருக்கீங்க, அதை மட்டும் மறந்துடாதீங்க. நீங்க சிவம், அவ்வளவுதான். அதோட ஃபுல் ஸ்டாப் வச்சுங்க. வேற ஜாயிண்ட் போடாதீங்க. உலகத்துல இருக்கிற பிரச்சனையெல்லாம் இதனால அது இது இதெல்லாம் எதையுமே ஜாயின் போடாதீங்க. நீங்க சிவம், அப்படியே ஆனந்தமா சுகமா அப்படியே ஆனந்தமா இருங்க, சந்தோஷமா இருங்க, அவ்வளவுதான். அப்படியே அமைதியா அமைதியா ஆனந்தமா அப்படியே அன்பா அப்படியே சும்மா இருங்க, சும்மா இருங்க. அப்படியே அது சும்மா இருக்கிற நிலைச்சு அப்படியே அந்த கவனத்தை அப்படியே வச்சுட்டு அப்படியே சும்மா இருங்க, அவ்வளவுதான். இவ்வளவுதான் சிஸ்டர். இதுதான் தியானம் ஞானம் எல்லாமே இதுதான். இது இந்த ஞானம் பிடிச்சி கெட்டியா பிடிச்சிங்க, இதை விட்டுறாதீங்க. இதை மட்டும் இதில் அப்படியே நில்லுங்க, மீதி எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்க வேண்டியிருக்கு. எது நீங்க போய் அது யாரும் ஒன்றும் பண்ணிட முடியாது. நீங்க இது மாதிரி இருங்க, மீதி எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக சூப்பராக நடக்கும். ஓகேவா? Thank you thank you thank you thank you.
தொடர்ந்து வரணும்னு தானே அவரு வந்து நீங்க சீக்கிரம் வரணும், சீக்கிரம் ஜெயிக்கணும், சீக்கிரம்.
குருஜி நானு meditation பண்ணிட்டு எந்திரிக்க போகும்போது இன்னும் கொஞ்ச நேரம் இருவேன்னு சொல்ற மாதிரியே இருக்கு.
ம்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குது.
ம்.
அது இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்குது குருஜி. மறுபடியும் எந்திரிச்சு நானு என்னோட வேலை கடைக்குன்னு உள்ள போகும்போது ஏதாவது ஒண்ணு அப்படியே மைண்ட் ஆகுது.
ம்.
இருந்தாலும் ஆனா முன்னாடி முன்னாடி மாதிரி இல்ல. முன்னாடி எது ஒண்ணா கூட நான் ஒரு ஆள் வேலைக்கு வரலன்னா கூட நான் அழுதுருவேன்.
ம்.
ஆனா இப்ப இந்த நான் பத்து பேர்ல நாலு பேர் வேலைக்கு வரல.
ம்.
இருந்தாலும் அப்பாட்ட சொல்லியாச்சு, அப்பா பாத்துக்குவாரு, நடக்க நடக்கட்டும்னு அப்படியே கேஷுவலா விட்டுட்டேன்.
ம். ம்.
டெய்லி யாராவது ஒரு ஆள் என்னை அப்படியே ரொம்ப இது இரிட்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. எப்படி அது பிசினஸ்னாலே அப்படித்தானே, எல்லாரும் ஒண்ணு போல இருக்க மாட்டாங்க, ஒண்ணு போல அவங்க நினைச்ச மாதிரி நம்ம இருக்க முடியாது, நம்ம நினைச்ச மாதிரி அவங்க இருக்க முடியாதுல்ல, அப்படி இருக்கும்.
ம்.
ஆனா இவ டெய்லி ஒருத்தவங்க ஏதாவது சொல்லி ஏதாவது என்ன டென்ஷன் ஆகிட்டே இருப்பாங்க. ஆனாலும் இப்ப எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அப்பாட்ட சொல்லியாச்சு, அப்பா பாத்துக்குவாரு, அப்படி ஒரு கான்பிடன்ஸ்க்கு வந்துட்டேன்.
ம். ம்.
எதுவுமே எனக்கு கஷ்டமாவும் தெரியல. ஆனா அந்த குருஜி ஒண்ணே ஒண்ணு meditation பண்ணிட்டு நான் அந்த மூச்சு பயிற்சி பண்ணிட்டு உக்காந்து அப்பா நினைச்சு மேல போகும்போது பாத்தீங்கன்னா நானும் மூச்சு நான் விடுறேனா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல குருஜி.
ம். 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 ம்.
அந்த அளவுக்கு அவ்வளவு லேசா இருக்கு. என் மனசுல என் மனசுல அதுக்கு முன்னாடி உடம்பும் சரி மனசும் சரி ஒரு வெயிட் இருந்த மாதிரி இருக்குமா, அது பண்ணி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மனசு உடம்பு எல்லாம் அவ்வளவு லேசு,
ம். ம்.
அவ்வளவு காத்தா இருக்குது.
அத கரெக்டா பண்ண பண்ண என்ன ஆகும்னா,
ம்.
மூச்சு மூச்சு நான் சொல்லி கொடுக்குறேன்ல பயிற்சி, அதை கரெக்டா பண்ண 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 என்ன ஆகும்னா கடைசியில பாத்தீங்கன்னா நீங்க எல்லாமே மறந்துடுவீங்க, உடம்பே மறந்துடுவீங்க, மூச்சு விடுறது.
ஆ. ம். ம். உண்மை சத்தியமா குருஜி, நான் உயிரோட இருக்கனானே எனக்கு தெரியல.
ம். ம்.
மொத உள்ள உண்மையை சொல்ல போனா அந்த நேரத்துல ஆஹ்
எதுவுமே இருக்காது, நீங்க எதுவுமே இருக்காது, அந்த சிவம் மட்டும்தான் இருக்கும். அந்த ம்.
அந்த பவர் அவ்வளோ வைப்ரேஷன் அவ்வளோ பவர்ல நம்ம இருக்கோமா, எங்க இருக்கோம், என்ன நம்மள ஒரு ஏதாவது தேடி பிடிக்க வேண்டிய அளவுக்கு இருக்குது.
ம். ஏன் அந்த கிரியா யோகங்கிறது கரெக்டா பண்ண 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 என்ன ஆகும்னா, நீங்க வந்து இப்போ இப்போ ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துலதான் மூச்சு விட்டு பழகுறீங்க இல்லையா?
ம். ஆ.
மூச்சை ஒரு பத்து தடவை இருபது தடவை விட்டு பழகுங்கன்னு சொல்றேன்.
இப்ப நான் அஞ்சு நிமிஷம் பண்றேன் குருஜி.
ஐயோ ரொம்ப நேரம் பண்ண வேண்டாம், தம் கட்டிக்கிட்டு கரெக்டா பண்ணுங்க போதும், முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க சொல்லிட்டேன்.
ஆ. ஆ. இல்ல முடிஞ்சாதான் அஞ்சு நிமிஷம் என்னால முடியுது, அதனால முடிஞ்சாதான் பண்றேன், கஷ்டப்பட்டெல்லாம் பண்ணல.
ம் சரி சரி ரைட் பண்ணுங்க. அதான் அதை பண்ண பண்ண என்ன ஆகும்னா கடைசியில என்ன ஆகும்னா நீங்க மூச்சு விடுறதையும் மறந்துடுவீங்க, உங்க உடம்பையும் உடம்பையும் மறந்துடுவீங்க, எல்லாமே மறந்துரும்.
ம். ம். உண்மை சத்தியமா எதுவுமே இல்ல அந்த டைம்ல.
ஆஹ் லேசாயிரும்.
ஆஹ் லேசாகுது.
அப்ப என்ன ஆகும்னா அந்த சிவம் மட்டும் தான் இருக்கும்.
அந்த சிவ ஒளி பாத்தீங்கன்னா அவ்வளவு பிரகாசமா மௌனமா, எனக்கு என்ன அறியாமலே மௌனம் ஒரு சிரிப்பு என்ன அறியாமலே வருது.
வரும் வரும். அதாம்மா இப்ப என்ன என்ன ஆகும்னா தெரிஞ்சுங்க, இப்போ வந்து அந்த உடம்பும் மறந்துடுவீங்க, மூச்சு எல்லாமே மறந்துடுவீங்க, உங்களையே மறந்துடுவீங்க, அந்த சிவம் மட்டும் இருக்கும்.
ம். ஆமா.
அப்புறம் அந்த அப்படியே சும்மா இருக்கீங்களா, சும்மா அப்படி உட்காந்து உட்காந்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
சும்மா உட்காந்துட்டீங்கன்னா அப்ப வந்து நீங்க இந்த ஒளியை பார்க்கலாம்.
ம்.
அந்த ஒளி மட்டும் இப்ப நல்லா ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் தெரியும். இப்ப நீங்க ம் அப்ப ரொம்ப நேரம் அந்த ஒளியை உங்களால பார்க்க முடியும்.
அழகா தெரியுது,
அதான் நடக்க போகுது.
முடியுது.
ம்.
அதான் அதான் குருஜி, அப்படி இருந்துட்டு தான் என்னால வெளியில வர முடியல.
ஆஹ்
அதோட ஐக்கியமான மாதிரி அப்படியே இருக்கிற மாதிரியே இருக்குது.
அத சிவமா இருந்துட்டீங்கன்னா அப்புறம் திருப்தியா நல்லா இருக்குல்ல.
ஆஹ் திருப்பி வெளியில வர முடியல.
அப்ப
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா என்னங்கிற மாதிரி எனக்கு ஏதோ ஒரு சொல்ற மாதிரியே இருக்கு.
அதான் இப்ப இப்ப இந்த பயிற்சிமா நிறைய பேரு நிறைய பேர் சரியா செய்யறதே கிடையாது.
ம். ஆமா குருஜி, உங்கள்ட்ட ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேன். அன்னைக்கு நீங்க எனக்கு அனுப்பியிருந்தீங்க இந்த உங்க மெட்ராஸ்ல இருந்து மகேஸ்வரின்னு என்னை மாதிரி ஒரு பேரு, அவங்க பேசுனதை அனுப்பியிருந்தீங்கல்ல.
ம். ம். ம்.
அவங்க இன்னும் அதாவது என்ன இப்ப நான் அதை கேட்டதை வச்சு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஆனா எனக்கு தோணுச்சு அவங்க ஒரு நம்பிக்கை இல்லாம அவங்க ஒரு இறுக்கமான மனசோட இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
இல்ல அவங்களா நினைச்சுக்கிறாங்க இது இப்படி சரியில்லை அப்படி, எல்லாருமே அப்படிதான் அவங்க.
ஆஹ் முயற்சி பண்ணாம எப்படி எதுவும் சொல்லக்கூடாதுல்ல.
இல்ல இல்ல, அவங்க மனசுல இது இப்படி எனக்கு சிவன் வந்து ஹெல்ப் பண்ணவே மாட்டேங்கிறாரு,
ஆ ம் அப்படி நினைக்காங்க. ஆனா முயற்சி பண்ண மாட்டேக்காங்க.
சிவனுக்கு வந்து இல்ல அப்படி இல்லம்மா, அவங்களோட எண்ணங்களே அப்படி பிக்ஸ் ஆயிருச்சு, மைண்ட் செட்.
ம் ம்
அது சிவனுக்கு என்னை பிடிக்கல, அப்படி ஆமா, சிவனுக்கு என்னை சிவனை சிவன் வந்து என்னை ஏத்துக்கல,
ஐயோ அப்படியா? அப்பால என்னையில விட மாட்டேங்கிறாரு.
சிவன் என்னை நேசிக்கல, சிவன் எனக்கு ஹெல்ப்பே பண்ண மாட்டேங்கிறாரு, அந்த மாதிரிலாம் எதுதோ அவங்களாவே நினைச்சுக்கிறாங்க.
ஆ ஆ
அப்படி சிவன் வந்து என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர் என்னை கண்ணு கண் திறந்து பார்க்க மாட்டேங்கிறாரு, என்னை கவனிக்க மாட்டேங்கிறாரு, எனக்கு என்னை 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 சோதிக்கிறாரு, என்னை கஷ்டப்படுத்துறாரு, என்னை வந்து ரொம்ப என்னை வேடிக்கை பாக்குறாரு, இப்படி எல்லாம் எதுதோ அவங்களாவே நினைச்சுக்கிறாங்க.
ஆ ஆ ம் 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 ஆ அப்படி நினைப்பு நினைக்கிறாங்க. ஆ நினைச்சுக்கிறாங்க.
நினைச்சுக்கிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த இவங்களால சரியா செய்ய முடியாது.
முடியாது. ஆஹா, கான்பிடன்ஸ் இல்லைன்னா பண்ண முடியாது.
முடியாது, உம் செய்ய முடியாது. இப்போ நீங்க வந்து இந்த கரெக்ட், நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா, அவர் குரு சொல்லிட்டாருன்னு குருவை மதிச்சு இப்ப என்னைய மதிக்கிறது
ம் ம் குருஜி, நானு உங்ககிட்ட பேசாட்டாலும் நான் நிறைய நேரம் உங்ககிட்டயும் சரி அப்பாட்டையும் சரி நான் பேசிட்டே தான் குருஜி இருக்கேம்மா, உணர்வு பூர்வமா.
ம் தெரியலம்மா. அது வந்து நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன்.
ம்
உங்ககிட்ட முத முத பேசும்போது என்னன்னே தெரியல, உங்ககிட்ட ஒரு ஒரு என்னன்னே தெரியல, ஆக மொத்தம் எதுவுமே எதிர்பார்க்கல.
ஆ ம்
உங்ககிட்ட ஒரு அமௌண்ட் கூட வாங்கணும்னு கூட நினைக்கல. நீங்களா கொடுக்க சொல்லிட்டேன், நீங்களா உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ கொடுங்கன்னு சொல்லிட்டேன். ஆனா உங்ககிட்ட
என்ன குருஜி, நான் ஏதாவது சொல்லிட்டேனா?
இல்ல இல்ல உங்ககிட்ட முத முத பேசும்போது ஒரு என்னன்னு தெரியல, அது ஒரு அது ஒரு என்னன்னே தெரியல, அது ஒரு அன்பா, அது ரொம்ப ஒரு அதா பேசுனேன்.
ஆ
இன்ன வரைக்கும் அப்படிதான் உங்ககிட்ட பேசும்போதெல்லாம் பேசுறேன்.
ஆ உண்மையிலேயே குருஜி, எனக்கு அப்பாட்ட I love you அடிக்கடி நான் சொல்லிட்டே இருக்கேன்.
எனக்கே ஒண்ணும் புரியல. ம் ம்
அப்பாட்ட அப்பா I love you.
இல்லம்மா, இப்ப இப்ப நான் எப்படி வேணா இருக்கட்டும், நான் எப்படி வேணா இருந்துட்டு போறேன்.
ம்
ஆனா ஒரு குருன்னு சொல்லி அவங்கள மதிக்கும் போது நான் அவங்கள அபிஷேகம் பண்ணி கடவுள் தான் வந்து அவங்க ஒரு கோமாளியா ரொம்ப ஒரு மட்டமானவங்களா கூட இருக்கட்டும், ஆனா வந்து கடவுள் அது மாதிரி பைத்தியக்காரங்களை தான் வந்து கடவுள் அபிஷேகம் பண்ணி அவர் உயர்வா வச்சிருக்கிறாரு செக் பண்ணி.
ம் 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 கண்டிப்பா. ம்
அப்படிங்கும்போது குரு நம்ம மதிக்கும் போது கடவுளுக்கே மரியாதை கொடுத்த மாதிரி ஆயிடுது.
ம்
குரு வணங்கின உடனே உங்க கடவுளை வணங்கினதுக்கு ஈக்குவல் ஆயிடுது, அது சமம்.
ம் ம்
அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிரும்.
கிடைச்சிரும். நான் நிஜமாவே குருஜி, நான் ஒரு நாள் கூட உங்களையும் அப்பாவையும் உணர்வு பூர்வமா நான் நிறைய பேசுறேன் குருஜி.
ஆமா கண்டிப்பா. நீங்க வேற ஒண்ணும் இல்ல, என்னைய மதிச்சு எனக்கு என்ன வரப்போகுது நீங்க
உங்க கூட மனசாலே பேசுறேன், அப்பாட்டையும் நிறைய பேசிட்டே இருக்கேன்.
அதான் இப்ப இப்ப அதே மாதிரிமா அதே மாதிரி உங்ககிட்ட ஆரம்பத்துல முத முத பேச ஆரம்பிக்கும் போது எனக்கு என்னன்னே தெரியல.
ம் ம்
உங்ககிட்ட இப்போ என்னன்னே இன்னமும் புரியல, என்ன ஒரு அது ஒரு மாயாஜாலமா. உங்ககிட்ட பேச ஆரம்பிக்கும் போது ஒரு இதா பேசுனேன், ரொம்ப ஒரு அன்பா.
என்ன குருஜி? ஆ
அதே மாதிரி இன்னமும் அந்த அன்பு அப்படியேதான் இருக்கு. உங்களை நினைச்சாலும் அதே மாதிரிதான் உங்களை ஞாபகம் வருது. இப்போ உங்ககிட்ட அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
நிஜமாவா குருஜி?
அதே மாதிரி அதே மாதிரி நீங்களும் அதே மாதிரி குருவை இந்த அளவுக்கு மதிக்கிறீங்க, அது என்ன மதிக்கிறீங்க அப்படிங்கும்போது எனக்கு எப்படி என்ன நடக்குன்னு எனக்கு தெரியல.
நிஜமாவா குருஜி? ஆ ம்
ஆனா வந்து என்னை யாரெல்லாம் மதிக்கிறாங்களோ அன்பு காட்டுறாங்களோ அவங்கள எல்லாம் கடவுள் உயர்த்திடுறாரு. நான் ஆரம்பத்துல பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், ஆரம்பத்துல இருந்து அது என்ன எப்படின்னு தெரியல, அது பாக்குறேன்.
ஆ ஆ ம் ம்
அதே மாதிரி என்கிட்ட வம்புக்கு வர்றவங்க ஏதாவது பண்றவங்க எல்லாம் டப் டப்புன்னு முடிச்சிடுறாரு, க்ளோஸே பண்ணி க்ளோஸ் பண்ணிடுறாரு.
முடிச்சிடுவாரு. ம்
யாரெல்லாம் வந்து என்னை எதிர்த்து நிக்கிறாங்களோ சண்டைக்கு வர்றவங்க வம்புக்கு வர்றவங்க எல்லாம் முடிச்சிடுறாரு டக் டக்குன்னு.
ம் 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 குருஜி அதே மாதிரிதாங்க இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, அதே மாதிரிதான் குருஜி.
அதுவும் நடந்துட்டே இருக்கு. எனக்கு எல்லாம் யாரு அன்பு காட்டுறாங்களோ அவங்களெல்லாம் உயர்த்துறாரு. ம்
என்னை யாராவது திட்டிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு உடனே ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கிடைக்கும்.
ம் சரிங்கம்மா, அதெல்லாம் இருக்கட்டும்.
நான் அதுக்காக மத்தவங்கள அது எதுவும் கஷ்டப்படல.
இப்ப வந்து பாருங்க, இப்ப வந்து இந்த தியானம் பண்றதுனால ஒரு பக்குவம் கிடைச்சிருக்கும் உங்களுக்கு.
ம் நிறைய கிடைச்சிருக்கு குருஜி.
அப்படிங்கும்போது உங்களுக்கு கோபமே வராது, சரிங்களா? உங்களுக்கு கோபமே என்ன பண்ணாலும் கோபமே வர, சிரிச்சுட்டே இருப்பீங்க, ஜெயிச்சிருவீங்க.
ம் வரல. ம் ம்
கோ கோவப்படாம இருக்கிறவங்க ஜெயிக்க முடியாது. திருவள்ளுவரே திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறாரு என்னன்னா, உம் உள்ளியதெல்லாம் உடனெய்தும் உள்ளியதெல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளியனின்.
ம் ம் குருஜி ம்
அவன் மனசுல கோபமே இல்லைன்னு சொன்னா அவன் நினைச்சதெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
அது ரொம்ப நாளா யோசனை பண்ணி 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 நம்ம கோவப்படக்கூடாது கோவப்படக்கூடாது ரொம்ப முயற்சி எடுத்திருக்கேன். ஆனா இப்ப தியானத்தை கரெக்டா தியானம் பண்ணோம்னா நமக்கு அந்த அந்த பக்குவம் இயல்பா வந்துரும், ஈஸியா வந்துரும்.
ஆ ஆ
அது ஒன்னும் கஷ்டம் இல்ல. தியானம் பண்ண பண்ண நமக்கு அந்த பக்குவம் வந்துரும், கோவமே வராது.
வந்துரும்.
அப்படிங்கும்போது நம்ம காரியங்கள் டக்கு நடந்துகிட்டே இருக்கும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
ம் ஓகே குருஜி.
அதே மாதிரி மற்ற எல்லாமே ஒருத்தர் உங்களை அவமானப்படுத்தினாலோ அல்லது யாரோ ஏதோ ஒரு நிகழ்ச்சி ஏதோ பிடிக்காது நடந்தாலோ எது நடந்தாலும் அது எல்லாம் நன்மைக்கேன்ட்டு சிரிச்சுட்டே அடுத்த கட்டம் நிகழ்காலத்துல அப்படியே அழகா போயிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி இருக்கும்.
உண்மையா குருஜி, நான் இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி உங்க காண்டாக்டுக்கு வர முன்னாடியும் எது நடந்தாலும் இதுவும் கடந்து போகும், இது நிலை கிடையாது, இதுவும் கடந்து போகும்னு கடந்து வந்திருக்கேன்.
ஓ ம்
அதே மாதிரி எனக்கு ஒண்ணு கிடைச்சாலும் கிடைக்காட்டாலும் கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலன்னா அதை விட சந்தோஷம்னு நினைப்பேன்.
நல்லா சரிங்க. இப்போ ம் ம் சரிம்மா. இப்போ நாலு பேர் வேலைக்கு வரலன்னு சொன்னீங்கல்ல, உடனே ரொம்ப நல்லது, ரொம்ப சந்தோஷம் நினைச்சுக்கணும்.
ம் ம் ம்
ஓகே அப்படின்ட்டு நம்ம அவங்களோட வேலையை பார்த்தோம்னா
ஆ ஆ அப்படிதான் குருஜி நினைப்பேன். அப்பா வந்து அவங்க என் கூட இருக்கிறதுக்கு இது இல்ல போல, அதனால அவரு அப்பா எனக்கு என்கிட்ட இருந்து தள்ளி வச்சுட்டாங்கன்னு நினைப்பேன்.
அப்படி இல்ல அப்படி இல்ல ம் அல்ல ரொம்ப நல்லது. Okay okay what what the next, அடுத்து என்ன போயிட்டே இருங்க.
ம் ம்
அடுத்த நம்ம வேலை என்ன, அடுத்து பாருங்க, இருக்கிறவங்கள வச்சு என்னென்ன வேலை சொல்லுங்க, தீர்ந்து போச்சு.
ஆ ம்
அப்படியே போயிட்டே இருங்க சந்தோஷமா, அவ்வளவுதான். அப்புறம் அப்படியே மாறிக்கும்.
ஆ
நீங்க சந்தோஷமா பாருங்க, தொடர்ந்து சந்தோஷமாவே இருங்க. கண்டிப்பா நீங்க நினைச்ச
கண்டிப்பா குருஜி. நான் ஒவ்வொரு நேரம் ஏதாவது இதாகும்போது நான் நான் எதுக்கு ஃபீல் பண்றேன், நான் சந்தோஷமா இருக்கேனே அப்படிதான் தோணுது.
இல்லம்மா ஓ ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, குருவை நீங்க மதிக்கிறதுனால சொல்றேன்.
ம்
இப்ப வந்து நான் வந்து குரு மதிக்கிறதுனா மதிப்பு கொடுக்கறதுனால சும்மா அது ஒண்ணும் தேவையே இல்லை எனக்கு, புரியுதா? நான் என்ன சொல்றேனோ அதை பிடிச்சிட்டீங்கன்னா நீங்க சூப்பரா வருவீங்க.
ம் ம்
என்ன உங்களுக்கு சொல்றேன்னா கேட்டுங்க, அதாவது தொடர்ந்து மகிழ்ச்சியா சந்தோஷமாவே இருங்க.
ம் ம்
கண்டிப்பா ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல பாருங்க, மிகப்பெரிய ஒரு விஷயம் நடக்கும்.
கண் ம்
அது சொல்லவே முடியாதுமா.
இப்ப உங்கள்ட்ட பேசும்போது எனக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷமும் குருஜி.
ஆமா, இப்போ நான் தான் நேத்து சொல்லி ஒருத்தர் பேசியிருந்தேன்.
ஆ
தொடர்ந்து சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா சந்தோஷமா இரு, அப்படியே இரு, அதுலயே இருந்துட்டு இருக்கும்.
ம்
அந்த மாதிரி ஒரு ஒரு பக்கம் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க நினைச்சு பார்க்க முடியாத ஒரு மிக உயர்ந்த ஸ்டேஜுக்கு போயிருவீங்க.
ம்
வேற ஒண்ணுமே இல்ல.
ஓகே குருஜி.
சந்தோஷமா தொடர்ந்து இருந்தீங்கன்னா பணம் வந்துரும், பணம் உங்களை தேடி வர ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
அதே மாதிரி ஒரு ஹை லெவலுக்கு போயிருவீங்க.
ஓகே குருஜி.
இது வந்து நான் இது இதுதான் சொல்லி கொடுக்குறேன், இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க.
ஆ சரி குருஜி.
அதுதான் எனக்கு கொடுக்குற காணிக்கை. இப்ப ஒரு குருவுக்கு
உண்மையிலே குருஜி, இப்ப காசு பணம்ங்கிறது வேற குருஜி.
இருக்கட்டும், இப்ப குரு என்ன சொல்றாரோ அப்படியே செய்யும் போது அவன் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைகிறான்.
ம் ம் ம்
அந்த வெற்றி தான் வந்து குரு கொடுக்கக்கூடிய உண்மையான காணிக்கை. அதுதான்.
ம் அதே மாதிரி நானு meditation ல உட்கார்ந்தாலும் குருஜி எனக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது குருஜி.
சும்மா வந்து ம்
அப்பா கூட என்ன பேசுறதுக்கு, அப்பா கூட நானும் அவரும் ஒன்னா ஆகுறதுக்கு ஒரு ஒரு செகண்ட் இல்ல ரெண்டு செகண்ட் தான்.
ம் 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 ஆமா ஆமா
உட்காந்து கண்ணை மூடினோடனே அப்பான்னு சொன்னாலே போதும் குருஜி.
ம்
அப்படியே அவரும் நானும் ஒன்னான மாதிரி அவருக்குள்ள நான் இருக்கிற மாதிரி.
இது நீங்க நீங்க இதெல்லாம் வந்து தொடர்ந்து போக, இது மாதிரி நீங்க தொடர்ந்து போகும்போது உங்களுக்கு உங்களுக்கு இருக்கிற வியாதி சுத்தமா மறைஞ்சு போயிடும்.
ம் இப்ப முக்காவாசி குறைஞ்சிட்டு குருஜி.
ம். உங்களுக்கு சொன்னீங்கல்ல அந்த மாதிரி வீசிங் வீசிங் இருக்கு, சைனஸ், அதெல்லாம் வந்து சுத்தமாவே மறைஞ்சு போயிடும்.
ஆ ஆ ஆ ம்
இருந்துச்சா எப்ப நமக்கு சைனஸ் இருந்துச்சான்னு கூட நம்ம நீங்களே நினைச்சு பாப்பீங்க, எப்படி இருந்துச்சான்னு கூட அந்த மாதிரி ஸ்டேஜுக்கு போயிடுவீங்க.
ம் ம் குருஜி நானும் உங்கள்ட்ட சொல்லியிருந்தேன் யூடியூப்ல போடாதீங்க.
அப்படியே இதான். ம்
ஆனா இதுக்கு இதுக்கு முன்னாடி போட்ட முந்தின வீடியோல நீங்க என்னோட வயசு தான் போட்டிருக்கீங்க.
அதெல்லாம் யாருமே ஒரு நூறு பேர் பாப்பாங்கம்மா, லைக் போடுறத முழுசா பாக்குறது.
ம் ம் சரி, அதனால எனக்கு இப்ப ஒண்ணும் அது பெருசா தோணல. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல பேசும்போது தோணுச்சு, நம்ம பேசுறதுனால நாலு பேத்துக்கு நல்லது நினைக்கிறாங்கன்னா ஒண்ணும் இல்ல, நல்லதுதான்.
அதாம்மா அதாம்மா இப்போ அது இல்லம்மா, அது வந்து அது வந்து லைக் போடுறாங்களா நூறு பேரு, அந்த நூறு பேர் தான் முழுசா பாப்பாங்க.
ஆஹ் குருஜி அதுலயும் ஒருத்தவங்க லைக்ல கேட்டிருந்தாங்க பாத்தீங்களா, கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க பாத்தீங்களா, அந்த அக்காவோட நம்பர் கொடுங்கன்னு.
ம் ம் கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் இருக்குமா, ஏற்கனவே மூணு வீடியோ போட்டிருக்கோம். அந்த மூணு வீடியோ நம்பர் கொடுத்துருக்கோம்.
ஆஹ்
அதுல சில பேர் என்கிட்ட போன் பண்ணி கூட போன் பண்ணி கேட்டாங்க, அவங்களுக்குலாம் நம்பர் கொடுத்தாச்சு.
இல்ல குருஜி, என்னோட நம்பர் கேட்டு கமெண்ட் பண்ணிருந்தாங்க பாத்தீங்களா?
ம். உங்க நம்பரா?
அந்த ஆஹ் அந்த பேசின அக்காவோட கனெக்ட் எனக்கு கொடுக்க முடியுமான்னு கேட்டிருந்தாங்க.
அது அது வந்து அவங்க காயத்ரி மேடம் அவங்க கேட்டிருப்பாங்க.
அப்படியா? சரி.
இன்னொரு இன்னொருத்தவங்க பேசிருக்காங்கல்ல காயத்ரின்ட்டு, அவங்க நம்பர் தான் கேட்பாங்க.
ஆ பேசுனாங்க. அப்படியா? சரி சரி.
அவங்க எல்லாம் பத்து வருஷமா தியானம் பண்ணி அவங்க தினமும் ஒளிய பாக்குறேங்கிறாங்க.
ம்
அவங்களும் உங்களை மாதிரிதான் வந்து அவங்க ரொம்ப ஆர்வம் இருக்கு, ஒரு பக்தி இருக்கு, ரொம்ப பக்தி இருக்கு, ஒரு ஒரு உறுதி இருக்கு, எல்லாமே இருந்துச்சு.
ம் ஆ ம்
அவங்களும் உங்களை மாதிரிதான் என்னை ரொம்ப மதிப்பு கொடுத்தாங்க. இன்னமும் அதே இது அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன், நிறைய ஐடியாலாம் சொல்லி கொடுத்துட்டேன். அவங்க இப்போ ஒரு நூத்துக்கு நூறு மார்க் வாங்கி இப்போ படிப்படியா இப்போ ஷார்ப்பா ஆயிட்டாங்க.
அப்படியா?
ஷார்ப்பா அப்படியே ம் ஷார்ப்பா ஆகிட்டாங்க.
அப்படியா? சரி சரி. ஆ சரி. நான் அவங்கள்ட்ட பேச முடியுமா குருஜி?
கடவுளும் வந்து ம்
அவங்க என்கிட்ட பேசுவாங்களா?
ஆ பேசுவாங்க, பேச பேச சொல்றேன்.
சரி. ஆ சரி குருஜி.
சரிங்கம்மா. வேற ஒண்ணும் இல்லையா?
உங்க உங்களோட உத்தரவு இருந்தா பேசுறேன், இல்லைன்னா இருக்கட்டும்.
வேற என்ன சொல்லுங்க. இருக்கட்டும்மா, சொல்லலாம், வாய்ப்பு கண்டிப்பா வரும்.
ம் சரி குருஜி.
வேற என்ன வேற என்னம்மா?
ஆ சரி.
அவ்வளவுதானா? சொல்.
எனக்கு இப்ப எதுவுமே குறைன்னு சொல்றதுக்கு என்கிட்ட ஒண்ணுமே இல்ல குருஜி.
அது மாதிரி இருந்துருங்கிறேன், எந்த குறையும் இல்ல.
ஆ நானும் டெய்லி நினைச்சு பாக்குறேன், இன்னைக்கு நமக்கு என்ன குறை இருக்கு, நம்ம அப்பாட்ட போய் இது எனக்கு சரி பண்ணி கொடுங்க, நம்ம குறையே இல்லை, என்ன போய் சொல்ல அப்பாட்ட அப்படி தோணுது.
I am very fine. அதான் ஒண்ணும் சொல்ல வேணாம். நீங்க அப்பாவை நினைக்கிறீங்க, சும்மா இருக்கீங்க. அப்படியே கடைசியில ஏதாவது உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லிட்டு அதையும் மறந்து விட்டுருங்கன்னு சொல்றேன்.
ஆ ஆ சரி குருஜி, ஓகே.
அவ்வளவுதான். விட்டுட்டு நீங்க அடுத்த வேலைக்கு போயிட்டே இருங்க.
ம்
அந்த நான் சொன்ன டெக்னிக் வந்து நீங்க சந்தோஷமா இருக்கணும், திருப்தியா இருக்க முயற்சி பண்ணுங்க.
ம்
அப்புறம் வந்து அப்பா கூடவே இருக்காரு நினைச்சிட்டு முடிஞ்ச வரைக்கும் நினைச்சுக்கிட்டே இருங்க.
ம்
அவரு கூட இருக்கிறாரு கூட இருக்காருன்னு நினைச்சுக்கிட்டே எல்லா வேலையும் செய்யுங்க.
ம்
அப்படி செய்யும் போது எல்லா வேலையும் ஈஸியா முடியும், நடக்கும்.
ம் சரி குருஜி. லேசா முடிஞ்சிடும். ம்
ஈஸி, லேசா இருக்கும். அதே மாதிரி கூடவே இருக்கிற எல்லாமே உங்களுக்கு அடுத்த வேலை அடுத்த வேலை டக்கு டக்கு டக்குன்னு ரெடியா இருக்கும்.
ம் எனக்கு எதுவுமே பெருசா கஷ்டமா தோணல, கூடயே இருக்கிறாரு
ஓகேவா? ம் சரிங்கம்மா சரிங்கம்மா.
குருஜி. இன்னொன்னு, இந்த அஸ்வினி முத்திரை சொன்னீங்கல்ல, நம்ம meditation காலைல பண்ணும்போது நம்ம நின்னுட்டு திரும்ப முடிச்சுட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அஸ்வினி முத்திரை பண்றோம்.
ம் ம் ம்
அது அஸ்வினி முத்திரை முதல் இது பண்ணிட்டு திரும்ப மூக்கு அந்த மூச்சு எல்லாம் ரெண்டையுமே அடக்கிட்டு பண்றோமா உட்காந்துக்கிட்டு?
ஆ நான் சொல்றேன். அதுக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தேன் நேத்து.
இல்ல குருஜி, இன்னொரு நீங்க போட்டிருந்த ஒரு அஸ்வினி முத்திரை வீடியோல படுத்துக்கிட்டு ஒண்ணு பண்ற மாதிரி போட்டிருந்தீங்க.
நீ படுத்துக்கிட்டே ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ பண்ணுங்க போதும்.
ஓ
படுத்துட்டே பண்ணுங்க, படுத்துக்கிட்டே பண்ணுங்க, வேற எல்லாம் ஒன்றும் சிரமப்பட வேண்டாம்.
ஆ இல்ல நைட்டு தூங்கும் போது படுத்துக்கிட்டு பண்றேன், காலையில எழுந்துச்சு meditation பண்ணும்போது உட்காந்துட்டு தான் பண்றேன்.
அது நல்லா ஈஸியா இருக்கும். ம்
அதான் ரெண்டுல எது பண்றதுன்னு கேக்குறேன்.
உங்களுக்கு எப்படி சௌகரியமா இருக்கோ பண்ணுங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
ஓகே குருஜி, ஓகே.
ஓகே.
ம் சரி குருஜி.
அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் நேத்து நேற்று பேசிக்கிட்டு இருந்தேன் ஒருத்தர்கிட்ட.
ஆ
அது அனுப்பிச்சு விட்றேன் பாருங்க.
ஆ ஓகே குருஜி.
ஆ thank you thank you thank you.
ஆ சரி Guruji. Malathi sister எல்லாம் எல்லாம் கேட்டேன்னு சொல்லுங்க குருஜி.
Ah okay, thank you thank you.
Ah thank you Guruji, வச்சுட்டு.
நண்பர்களே, மிகவும் பிரியமான நண்பர்களே, உங்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி, ரொம்ப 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 இனிப்பான செய்தி. நாங்கள் வந்து வாட்ஸ்அப் மூலமாக இரண்டு நிமிடம் செய்யக்கூடிய கிரியா யோக பயிற்சி கொடுக்குறோம். இதை வந்து நேரில் நேரில் வந்தாலும் கற்றுக்கொள்ளலாம். காலை காலை எழுந்த உடனே இந்த இரண்டு நிமிட கிரியா யோகா பயிற்சி செய்கிறதுனால, இரண்டே இரண்டு நிமிடம் இந்த பயிற்சி செய்கிறதுனால நாள் முழுவதும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் உங்கள்கிட்ட வராது, எல்லாம் சால்வ் ஆகிடும். அதே மாதிரி உங்கள் பிரச்சனை வந்து ஒரு நிமிஷத்தில் மாற்ற முடியும். இந்த பயிற்சி நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் எப்போ செய்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருக்கலாம், உடம்புல நோயாக இருக்கலாம், இப்படி எதுவாக இருந்தாலும் ஒரே நிமிஷத்தில் இந்த பயிற்சி ஒரு ஒரு நிமிஷம் செஞ்ச உடனே உடனடியான மாற்றம், உடனடியான வெற்றி ஏற்படும். உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் அனைத்து நோய்களுக்கும் உடனடி தீர்வு உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you. மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கு, ஒரே ஒரு லைக்கு மட்டும் போட்டு விட்ருங்க. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய one of the best M C சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனதருமை நண்பர்களே, உங்களுக்கு லேசாக ஒரு கவலை, லேசாக ஒரு குழப்பம், சோர்வு, பயம், ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது வந்தால் உடனே நம்முடைய வீடியோவை போட்டு ஒரு ஐந்து நிமிடம் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை தெளிவாயிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக மாறிடுவீங்க. அதே அதே மாதிரிதான் நண்பர்களே, சிவனுக்கு ஒளி ரூபமாக ஒளி ரூபமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை உடனே செலுத்துங்க. அது வந்து உங்களுக்கு நிரந்தரமான பர்மனண்ட் நிரந்தரமான பலன், பெனிஃபிட் பலனை தரக்கூடியது. மிகவும் பிரியமான நண்பர்களே, சந்தோஷமாக இருக்கிறவங்க மட்டும் சிவனுக்கு காணிக்கை செலுத்துங்க. கவலையாக இருக்கிறவங்க தயவு செய்து செலுத்த வேண்டாம். அப்புறம் நண்பர்களே, நான் வந்து மற்றும் ஒரு அருமையான மிக மிக அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.